இதில் ரெண்டாவது எடுத்துக்காட்டு பார்ப்போம். நாற்பத்தி ரெண்டு நபர்கள் பணி செய்யும் ஓர் அலுவலகத்தில் ஏழு பணியாளர்கள் மகிழுந்து பயன்படுத்துகிறார்கள். இருபது பணியாளர்கள் இருசக்கர வண்டி பயன்படுத்துகிறார்கள். மீதி பதினஞ்சு பணியாளர்கள் மிதிவண்டி பயன்படுத்துகிறார்கள். நமக்கு ஒப்பீட்டு நிகழ்வெண் நிகழ்தகவை கண்டறிக, அதாவது ஒவ்வொன்றுக்கும் இண்டிவிஜுவலாக நிகழ்தகவு என்ன அப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ டோட்டலாக நமக்கு எத்தனை பேர் இருக்காங்க? நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு மகிழுந்துக்கு கண்டுபிடிப்போம். ஓகே, மகிழுந்துக்கு மகிழுந்துன்னு பார்க்கும்போது நமக்கு மகிழுந்து பயன்படுத்துகிறவங்களோட எண்ணிக்கை வந்து ஏழு. கீழே மொத்தம் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பேர். ஸோ இதுதான் வந்து மகிழுந்து பயன்படுத்துகிறதுக்கான நிகழ்தகவு. ஓகேவா? அதாவது N of N of E by N of S தானே பி ஆஃப் இக்குரிய ஃபார்முலா. ஸோ இதுபடி தான் நம்ம எழுதியிருக்கோம். ஸோ இதை நம்ம அடிச்சு கொடுக்கலாமா? ஓரேழு ஏழு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, அப்போ ஒன்று பை ஆறு. இதே மாதிரி ரெண்டாவது இருசக்கர வண்டி, இருசக்கர வண்டிக்கு இருசக்கர வண்டி பயன்படுத்துகிறவங்களோட எண்ணிக்கை வந்து இருபது, டோட்டலாக நாற்பத்தி ரெண்டு பேர். இப்போ இதை நம்ம அடிச்சு கொடுக்கலாமா? இது ரெண்டுமே ரெண்டாவது வேப்பல்ல வரும். பைத்து ரெண்டே இருபது, இங்கே இரண்டு நாலு, ஓரண்டு ரெண்டு. ஸோ இதுக்கு மேலே இதை அடிக்க முடியாது இல்லையா? அப்போ பத்து பை இருபத்தி ஒன்றுன்றதான் இருசக்கர வண்டி பயன்படுத்துகிறவங்களுக்கான நிகழ்தகவு. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? பதினஞ்சு பணியாளர்கள் மிதிவண்டி பயன்படுத்துகிறாங்க. ஓகே, இப்போது மிதிவண்டிக்கான நிகழ்தகவு, மிதிவண்டி இதில் என் ஆஃப் இ என்ன பதினஞ்சு, என் ஆஃப் எஸ் என்ன நாற்பத்தி ரெண்டு. ஸோ இதை நம்ம வந்து அடிச்சு கொடுக்க முடியுமா? மூணாவது வாய்ப்பெல்லாம் நமக்கு வரும். அப்போ ஐ மூணு பதினஞ்சு, ஒரு மூணு மூணு, நாலு மூணு பன்னெண்டு, அப்போ அஞ்சு பை பதினாலுன்றது தான் மிதிவண்டி பயன்படுத்துவதற்கான நிகழ்தகவு.